ஒரு சகோதரர் கேட்டுக்கிறாங்க, தஹஜ்ஜுத் தொழுகையில் செய்யும் துவா கபூலாகுமா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இரண்டு நேரங்களில் கேட்கப்படக்கூடிய துவா ஒருபோதும் Allah விடத்தில் நிராகரிக்கப்படாது. இரண்டு நேரங்களில் கேட்கப்படக்கூடிய துவா ஒருபோதும் Allah விடத்தில் நிராகரிக்கப்படாது. அது என்ன துவா? ஜௌஃபுல் லைல் வ துப்ர குல்லி மக்தூபாத். ஒன்று தஹஜ்ஜுத் தொழுகைக்கு பிறகு கேட்கப்படும் துவா, இன்னொன்று ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் கேட்கப்படக்கூடிய துவா. தஹஜ்ஜுத் தொழுகையிலே கேட்கப்படக்கூடிய துவாவும் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கேட்கப்படும் துவாவும் Allah விடத்திலே மறுப்பே கிடையாது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சோ அதனால தஹஜ்ஜுத் நேரத்திலே, நள்ளிரவு நேரத்திலே நீங்கள் எழுந்து Allah வை தொழுது Allah வை சந்தோஷப்படுத்தி Allah வுடைய முஹப்பத்துக்கு நீங்க ஆளாகி அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவாவுக்கு Allah விடத்திலே நிச்சயமாக மதிப்புண்டு. Allah ரபுல் ஆலமீன் அதை கபூல் செய்வான். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய எச்சரி வாக்குறுதி. நான் பல தடவை தஹஜ்ஜுத் தொழுதுட்டேங்க, தொழுது துவா கேட்டு பார்த்தேங்க, கபூலே ஆகலைங்க அப்படி நம்ம சில பேர் நினைக்கலாம். முதல்ல கபூல் ஆகிறதுனா என்ன அதை புரிஞ்சுக்கணும். இதுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா விளக்கம் சொல்றாங்க. துவா கபூல் ஆகுது என்பது மூன்று வகை. ஒன்னு, Allah ரபுல் ஆலமீன் நாம என்ன துவா கேட்கிறோமோ அந்த துவாவையே அப்படியே கபூல் செய்வான். நம்ம என்ன கேட்கிறோமோ அதை அப்படியே கொடுப்போம். யா Allah, உதாரணமா என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா Allah, அந்த குழந்தையோட நோயை குணமாக்குற ரப்புல் ஆலமீனே அப்படின்னு ஒருத்தர் துவா கேட்கிறாரு வைங்களேன். ஒண்ணு, Allah இவர் கேட்ட அந்த நோயை குணமாக்குவான், அல்லது நோயை குணமாக்க மாட்டான், இவர் கேட்ட துவா கபூல் ஆகாது. மாறாக இவர் துவா கேட்டதின் காரணமாக இவருக்கு வர இருந்த ஒரு ஆபத்தை Allah தடுத்துருவான். இவருக்கு ஒரு ஆபத்து வர இருந்திருக்கும், அந்த ஆபத்து இவருக்கு தெரியாது, அந்த ஆபத்தை பாதுகாத்துற Allah இவர் துவா கேட்டிருக்க மாட்டாரு. ஆனால் இவர் கேட்ட துவாவின் காரணமாக அந்த ஆபத்தை Allah தடுத்து விடுவான். உதாரணமா அந்த குழந்தை இந்த நோயினாலேயே இறக்க வேண்டும் என்று Allah தீர்மானிச்சிருப்பான் வைங்களேன். இவருக்கு தெரியாது அந்த குழந்தை இறந்து போயிட்டு தெரியாது. ஆனா இவர் என்ன துவா கேட்டிருப்பாரு? யா Allah என் குழந்தைய நோயை குணமாக்க Allahன்னு கேட்டிருப்பான். ஆனால் Allah ரபுல் ஆலமீன் மரணத்தை தடுத்திருப்பான். நோய் குணமாகாது, மரண மரணத்தை Allah தடுத்து, சரி இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த பிள்ளை ஹயாத்தா இருக்கட்டும் அப்படின்னு Allah ரபுல் ஆலமீன் ஹயாத்தை நீடித்திருப்பான். அப்படி ஒன்று இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்படி Allah கபூல் செய்வான். மூன்றாவது, அவர் கேட்டதையும் கொடுக்க மாட்டான், அவருக்கு என்ன ஆபத்து வர இருந்துச்சு அதையும் தடுக்க மாட்டான். அதாவது நோய்வாய்ப்பட்ட குழந்தை நோய் குணமாகல, மூத்தாவும் போச்சு. இதே ரப்புல் ஆலமீன் என்ன பண்ணுவான்னு சொன்னா, அந்த மூன்றாவது வகை, இவர் கேட்ட துவா துவா கேட்டாருங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய நன்மை பொக்கிஷத்தை Allah இவர் கணக்கில் எழுதிருவான். இவர் கணக்கில் எழுதிருவான். இவர் துவா கேட்டாரு, துவா கபூல் ஆகல, அதனால இவருக்கு இவ்வளவு நன்மை எழுதிருங்க அப்படின்னு சொல்லி.
இந்த ஹதீஸை சொல்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமையில ரப்புல் ஆலமீன் இந்த அடியானுக்கு நற்கூலி வழங்குது துர்க்கூலி வந்து ஆமால் நாமாலாம் பார்க்கும் பொழுது இவன் துவா கேட்டதனுடைய நன்மையை பார்ப்பானா, இவ்வளவு நன்மையா, நம்ம துவா உலகத்துல கபூல் ஆகாதனால இவ்வளவு நன்மையா அப்படின்னு பார்த்துட்டு, ச்சே நீ எவ்வளவு துவாலாம் கபூல் செய்ய கேட்டோமே, அதெல்லாம் Allah கபூல் செய்யாம இருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும், எல்லாத்தையும் Allah கபூல் செஞ்சு தொலைச்சிட்டானே அப்படின்னு இந்த மனுஷன் விசனப்படுவானாம், வருத்தப்படுவானாம். அவ்வளவு நன்மை ரப்புல் ஆலமீன் அந்த துவா கபூல் ஆகாதன் காரணமா எழுதுனான் அப்படின்னு ரசூலுல்லாஹி சொல்றாங்க. சோ அதனால கபூல் ஆகுதுன்னா மூணு வகை. நம்ம கேட்டது உடனே கிடைச்சாதான் கபூல் ஆகுது அப்படி அர்த்தம் இல்ல. மற்ற இரண்டு வகையில் கூட துவாக்கள் கபூல் ஆகலாம். அதனால அடியார்கள் எந்த காரணத்தை கொண்டும் Allah விடத்துல துவா கேட்பது நிறுத்தவே கூடாது, சடையவே கூடாது. ஏன்னா மனிதனுடைய இயல்பு வந்து கேட்டா கோவப்படுவான். உதாரணமா நம்ம இருக்கிறோம், ஒருத்தர் பத்து ரூபா ஐயா சாப்பிடல ஐயா, ஒரு பத்து ரூபா பத்து ரூபா கையில கொடுத்து அனுப்பிட்டோம். திரும்ப அஞ்சு நிமிஷம் திரும்ப வந்து கேட்கிறா, ஐயா சாப்பிடலையாங்கிறாரு. என்னடா இப்பதானே வாங்கிட்டு போனேன், இந்த அப்படி போ, ஒரு ரெண்டு ரூபா கொடுப்போம். மூணாவது வராரு, ஐயா சாப்பாடு அடிச்சிருப்பாள், என்ன இழிச்ச நினைச்சாங்களே, திரும்ப திரும்ப கோவமா வராதா? இதுதான் அடியானுக்கும் Allah வுக்கும் வித்தியாசம். அடியான் கேட்டால் கோபப்படுவான், ரப்புல் ஆலமீன் கேட்காவிட்டால் கோபப்படுவான். அடியான் கேட்டால் சடை வளைவான், ரப்புல் ஆலமீன் கேட்கா கேட்டால் சடை வளைய மாட்டான். அதனால Allah விடத்துல அழுது அழுது கேட்டுக்கிட்டே இருக்கணும், கேட்டுட்டே துவா கபூல் ஆகுதோ இல்லையோ கேட்டுக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்கும் ஒவ்வொரு துவாவுக்குமே Allah விடத்துல கூலி உண்டு. அதனால நான் துவா கேட்டுட்டே இருக்கேன் கபூல் ஆகலை அப்படின்னு எந்த காரணத்தை கொண்டும் மூமின் சடை விடைந்து விடக்கூடாது.